அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஈர்த்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். ஐந்தன எட்டன ஆறென நான்கென முந்துரு மறைமுறை மொழியும் மந்திரமே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். நமச்சிவாயா என்பது ஐந்தெழுத்து மந்திரம். ஓ நமோ நாராயணா என்பது எட்டு எழுத்து மந்திரம். சரவணபவா என்பது ஆறு எழுத்து மந்திரம். சிவ சிவ என்பது நான்கு எழுத்து மந்திரம். முன்பு தோன்றிய வேதங்களால் ஐந்து எழுத்தாலும் எட்டு எழுத்தாலும் ஆறு எழுத்தாலும் நான்கு எழுத்தாலும் மொழியப்பட்ட மந்திரமே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். ஐந்தன எட்டன ஆறன நான்கென முந்துரு மறை முறை மொழியும் மந்திரமே என்ற அகவல் வரி ஆயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஆயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய அற்புதமான மெய்ஞான விளக்கம். அக உண்மையை அறிவால் உள்ளின்றி கண்டவர்கள் தாம் உலக உயிர் காரண இறை ஒளியும் அதன் இயலும் செயலும் பயனும் ஓரளவு யூகித்தும் அருள் ஏக தேசத்தால் ஒருவாறு உணர்த்த பெற்றும் அறிந்தவைகளெல்லாம் அக அனுபவத்திற்கு ஒளி தரும் மொழியால் வெளிப்படுத்த முனைந்தார்கள். அவர்களினுடைய அரிய முயற்சியே கடவுள் உண்மையை அடிப்படையாய் கொண்டு தமிழ் மொழியாகும். தமிழின் எழுத்து, சொல், பொருள், அணி, யாப்பு என்னும் ஐந்து இலக்கணங்களும் கடவுளை உணர்த்தவே ஆக்கப்பட்டன. இலக்கணம், இலக்கியம் இறை உண்மையை விளக்கவும் அதனை குறிக்கோளாய் கொண்டு அடையவும் என்றே இயற்றப்பட்டனவா. இதற்கு மேல் உள்வெளியின் நேரடி தொடர்பு ஏற்படவும் அதனால் அரிய ஆற்றல்களை பெறவும் அது கொண்டு அற்ப சித்திகளை அடைந்து ஆனந்திக்கவும் என்றே மந்திரங்களையும் துதி முறைகளையும் ஆக்கி கொடுத்தனர். இம்மந்திர சித்திகளை தீவிர முயற்சியால் அறிவை கொண்டு அடைந்திட முடிந்தன. எனவே பணிவும் அன்பும் இல்லாத அங்கார சித்தமுடையவர்கள் பலர் இம்மந்திர சித்திகளை பெற்று மக்கள் சமுதாயத்தை மயக்கி அருள் நெறி ஏற்க செய்யாதவாறு அழிவுறவே செய்துவிட்டனராம். அருள் ஒளியால் மந்திரங்கள் ரகசியத்தையும் அவற்றின் மூலம் பெறப்படும் அற்ப சித்திகளின் உண்மையும் அறிந்து பற்றாது விடித்து மேற்சொல்ல வேண்டும் ஒவ்வொருவரையும். மந்திரங்கள் திரு அழிந்து அழுத்து பஞ்சாட்சரம், எட்டெழுத்து அஷ்டாட்சரம், ஆறு எழுத்து ஷோடாட்சரம், நான்காகிய ஐயும் கிளியும் ஜவும் ரீம் பீச்சாச்சர மந்திர ஒளியும் முக்கியம் என்பன. இவை போக பலர் பல எழுத்துக்களை கூட்டி அக அனுபவத்தை காண பல மந்திரங்களை ஆக்கி தந்து உள்ளனர். இம்மந்திரங்கள் உண்மையை விளக்கவும் அனுபவம் அடையவும் உலகியல் சிறு சிறு சித்திகளை பெற உதவுமாம். பழைய மரமொழிகளின் உண்மையை அறிவது கடினம். அறிந்தாலும் அவற்றை அடைய பெரும் பெரும் சித்திகளும் பொது சமுதாய வாழ்வுக்கு நலம் பயப்பதாய் இல்லையாம். ஆதலின் அவைகளை அதிகம் துருவி பார்த்து ஆக வேண்டியது எதுவுமே இல்லை. அருள் உண்மை அறிந்து ஏற்று வாழ்ந்தால் எல்லா நன்மையும் பெறலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த அகவல் பாடலை பாருங்க. ஐந்தன எட்டன ஆறன நான்கென முந்தூறு மறை முறை மொழியும் மந்திரமே என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் பாடல். இது நம்முடைய விளக்கத்தை ஒவ்வொரு சாமி சரவணானந்தா அவர்களும் பேராசிரியர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை நம்ம உற்று நோக்கணும், சிந்திக்கணும். நமச்சிவாயா என்பது அழிந்து எழுத்து மந்திரம். அப்போ இந்த நமச்சிவாயா என்று சொல்லக்கூடிய ஏக இறைவனுடைய மந்திரம். அந்த ஏக மந்திரம் என்ன சொல்கிறாங்க, அது என்ன மந்திரன்றதை நம்ம நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள் அந்த மந்திரத்திற்கு ஒரு மகிமையை கொடுத்து இந்த மந்திரம் இப்படிப்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம இந்த பாடல் மூலம் தெரிந்து கொள்ள கொள்ள கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்குது. அவர் என்ன சொல்றாரு? ஐந்தெழுத்து மந்திரம் என்னது?
சிவனை நம்ம சொல்றோம், சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரம். அப்புறம் ஓம் நமோ நாராயணா என்பது எட்டு எழுத்து மந்திரம். அது மந்திரம் என்ன மந்திரம்? அஷ்ட அச்சாட்சர மந்திரம். சரவணபவா என்று ஆறு எழுத்து மந்திரம். அந்த ஆறு எழுத்து மந்திரம் என்ன சொல்லுதுன்னா சடாச்சரம். அப்புறம் நான்கு எழுத்து மந்திரம் சிவா சிவா என்பது பார்த்தீங்கன்னா அதை வந்து ஐயும் கிளியும் ஜவ்வும் ரீம் பீச்சாச்சர ஒளியும் கொடுக்குதான். அப்போ இதை மாதிரி இந்த மந்திரங்கள் எல்லாம் தந்திரங்கள் செய்கிறது என்று எண்ணக்கூடியதை விட மூச்சை கவனி பேச்சை குறை. உனக்குள்ளா இருக்கக்கூடிய மூச்சை கவனித்து அதை கதாகதம் செய்கிற போது உனக்கு ஏக இறைவனுடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய ஆற்றல் கிடைக்கிறது. அந்த ஆற்றல் கிடைத்தால் நீ மரணமில்லா பெருவாழ்வை வாழலாம். என்ன அற்புதமா சொல்றாங்க பாருங்க. அப்ப இந்த மந்திரத்தை எதுக்கு சொல்றார் அகவல் வரியில? ஐந்தன எட்டன ஆறன நான்கன முந்துரு மறைமுறை மொழியும் மந்திரமே என்று வள்ளல் பெருமான் பாடுறார். ஆகவே நீ வந்து ஐந்தெழுத்து மந்திரமான நமச்சிவாயா, இந்த ம நமச்சிவாய ஓட்டுறதுக்கு என்ன வேணும்? வா சி. இந்த சிவா சிவா சிவான்ற இல்லைங்களா, அந்த வாவை முன்னாடி போட்டு சீயை வாசிக்கணும். அதான் வாசி. அப்போ அந்த வாசின்னா என்ன? காற்று. அப்போ அந்த காற்று உயிர் காற்று, உடம்புக்குள்ளே மிதந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உயிர் காற்று. அந்த காற்றை பிடித்திருக்கிற மையம் கருமையம். அந்த கருமையத்தில் கதாகதம் பண்ணணும். அப்போ கருமையம் எங்கே? கீழே தான் இருக்கா, இல்லை உச்சியில் இருக்கா, இல்லை உச்சந்தலை மேலே இருக்கா? உடம்பு முழுவதும் லாபித்திருக்கக்கூடிய அந்த உயிர் காற்றை குருவின் மூலமாக பயிற்சி செய்து கீழே இருந்து மேலே இழுத்து இழுக்க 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 என்ன ஆகுது? அந்த மூச்சை கவனி பேச்சை குறை. அப்படியே அந்த மூச்சை கவனிக்க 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 என்ன ஆகுது? எல்லா மீதும் பற்றும் பாசமும் கொண்டு நிறைவான நிலைக்கு போகுது. அப்போ தனக்குள்ளாகவே மௌனமாக அமர்ந்து ஏகாந்த நிலையை ஒருவன் உணர்கிற போது அப்படியே என்ன ஆகுது? கதாகதம் பண்ணுது. கதாகதம் பண்ணி நம்மை அந்த ஏக இறைவனுடன் சரணடைய செய்கிறது. அதை விட்டுட்டு பெண்களிடம் தொடர்பு கொண்டு, புகழ் இன்பத்தோடு தொடர்பு கொண்டு, நிறைய வாகனங்கள் படை சூழ கார்களை அந்த அந்த வாகனங்களை எல்லாம் இரு சக்கர வாகனம் நான்கு சக்கர வாகனங்கள் எல்லாம் கொண்டு போய் எடுத்துக்கொண்டு போய் நம்ம பந்தா பண்ணுறோம் பாருங்க, அது வாழ்க்கை அல்ல. உன்னை அறி தன்னை அறிவன் யார் அறிகிறானோ அவன் தான் தத்துவ ஞானியா மாறுவான். முந்தை வினையை முந்தைய வினையை என்ன பண்ணுவான்? தெரிந்து கொள்வான். பிந்தைய வினையை சென்னியில் வைத்து சிவன் அருளாலே பிசைந்து அறிவான். அப்போ அந்த சிவனை தெரிந்து கொள்ள சிவசக்தியை உணரக்கூடிய சக்தி கிடைக்கும். அதைத்தான் வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதியினுடைய ஆனந்தத்தை சொல்றார். யார் அருட்பெருஞ்சோதி ஆனந்தத்தை கண்டு ரசிக்கிறார்களோ அவர்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு வந்தே தீரும். இது சத்தியம், இது உண்மை. அதனால தான் என்ன சொல்றாரு, ஐந்தன எட்டன, ஐந்தன எட்டன ஆறன நான்கன முந்து உரு முறை மொழியும் மந்திரமே. அதே மாதிரி நம்ம சாமி சரவணானந்தா சொல்றாரு, தமிழ் மொழி இறைவனால் பேசப்பட்ட மொழி. அதனால தான் தமிழ் தா தமிழ் அப்படின்னு சொல்கிற அந்த இல் இருக்குது, இந்த இதில் தான் இருக்குது. அதனால தான் வாழ்க வளமுடன் வேதாத்திரி மகரிஷி கண்டுபிடிச்சார். அப்போ அந்த வாழ்க வளமுடன் என்று ஒருவரை பார்த்து நம்ம சொல்லும்போது அப்போ அந்த மந்திரங்கள் மனோர்மணின்னு ஒரு சுரப்பி சுரக்குது. அப்போ வாழ்த்த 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 தமிழை பேச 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 நீண்ட ஆயுள் கூடுது, வாசி ஓடுதுங்க, குண்டலினி சக்தி பீரிட்டு எழும்புது. அப்போ எவன் ஒருவன் தமிழை கச்சிதமாக திருத்தமாக பேசுகிறானோ அவன் நூற்றாண்டு காலம் வாழலாம் வாழலாம் அவன் யோகம் பண்ணுவான். யார் ஒருவன் தமிழை பேசுகிறானோ, தமிழ் வழியிலே படிக்கிறானோ, தமிழை ஊன்றி ஊன்றி படிக்கிறானோ அவனுடைய என்ன ஆகுது, மந்திரம் தந்திரம் எந்திரம் எல்லாம் இந்த தமிழ் மொழி செய்துன்ற செய்தியை இந்த அகவல் வரியின் மூலம் வள்ளல் பெருமான் நமக்கு உணர்த்துகிறார். ஆகவே தமிழை படிங்க, கேவலம் நினைக்காதீங்க. தமிழை பேசியவன் பேசுவது தவறு என்று நினைக்கிறவன் கம்பீரமா பேசுங்க, வாழ்த்துங்க, எல்லாரையும் வாழ்த்துங்கள். அப்ப அந்த பிச்சாச்சர மந்திரம் என்று சொல்லக்கூடிய எல்லாத்தையும் கொடுக்குது. அப்ப நமச்சிவாயான்னு சொல்றோம், அது என்ன? அது பஞ்சபூத தத்துவங்கள். ஐந்து ஐந்து என்ன பஞ்சபூதம்? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். இதையெல்லாம் தத்துவத்தில் சொன்னாங்க. அதே மாதிரி எட்டு எழுத்து மந்திரம் உடல் தத்துவத்தை சொல்லுது. ஆறு எழுத்து மந்திரம் உடல் தத்துவத்தை சொல்லுது. நான்கு எழுத்து மந்திரம் உடல் தத்துவத்தை சொல்லுது. இதை நான் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நமக்கு உண்மையான மெய்ஞானம் கிடைக்கும். மரணமில்லா பெருவாழ்வை நாம் அடைவரும் அடைய முடியும். இது சாத்தியம், இது சத்தியம் என்பது வள்ளல் பெருமானுடைய கூற்று. நாம் அனைவருமே அடையலாம். எண்ணத்தால், உள்ளத்தால், நினைப்பால் இந்த சாத்தியம் நிகழ்த்தே தீரும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய அவதார திருநாள் வரப்போகுது. ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவருடைய அவதார திருநாள் வரப்போகுது. இருநூறு ஆண்டுகள் கடந்து அவர் இருநூத்தி ரெண்டோ மூன்றோ அடையக்கூடிய காலம். ஆகவே வள்ளல் பெருமானுடைய பிரபஞ்ச சக்தி இந்த பூமியிலே தாங்கி கொண்டிருக்கும், நம்மை காக்கும் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்லான் தாளே ஈர்த்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.